ஹாய் மக்களே, இன்றைக்கி புடலங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். புடலங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, தேங்காய் துருவி வச்சுக்கிட்டேங்க கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா செவந்து வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வேகணுங்க. பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.